ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள்.
ஆனந்தா இறக்கம்.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு அக்ரகாரம் சேலம் ஆனந்தா இறக்கம். அண்ணா வந்து அண்ணா நீங்கள் எந்த ஊருங்கண்ணா?
சேலம். சேலம் இதே ஊர் தான்.
சேலமாண்ணா? சரிங்கண்ணா. இப்போ உங்களுது காட்டுக்காய்ங்களாண்ணா?
ஆ இது காட்டுக்காய் விவசாயம் எங்களுக்கு தான்.
எவ்வளோங்கண்ணா?
கிலோவே இருபது நேரடி கொள்முதல்.
கிலோ இருபது ரூபாய்க்கு கொடுக்குறீங்க.
ஆமாம், அதுக்கே வாங்குறதுக்கு ஆள் இல்லை.
அதுவும் வாங்க மாட்டேங்கிறாங்க இல்லைங்களா? பாருங்கள், கடை யாருமே இல்லை பாருங்கள். அக்கா உங்கள் எல்லாம் உங்கள் கடையாக தான்.
ஆமாம்,
சரிங்க. அது பீன்ஸுங்க
பீன்ஸு கிலோவே முப்பது ரூபா தான்.
கிலோ முப்பது தான்.
ம்
பாருங்க, கிலோ முப்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. பூண்டு விலை கம்மி தான் அந்த அண்ணா கிட்ட.
ம்
கிலோ நூற்றி இருபது சொன்னீங்களா?
ஆமாம்,
நூற்றி இருபது. பாருங்கள் எவ்வளோ வச்சுருக்காங்க பாருங்கள்.
நூறுரூவா இருக்குது
கிலோ நூறு. அது நூறுரூபாய்ங்களா?
இது கிலோ நூறுரூவா.
இது என்னண்ணா கொடைக்கானல் பூண்டுங்களாண்ணா?
ஆ ஊட்டி பூண்டு, கொடைக்கானல் ஊட்டி எல்லாம் ஒன்று தான்.
ஊ ஊட்டி பூண்டு. சரி சரி. சின்ன வெங்காயம் எவ்வளோங்க?
சின்ன நாட்டுக்காய் தான். நாற்பது ரூபா கிலோவே.
நாற்பது ரூபா தான் கிலோ கொடுக்குறீங்க. வெங்காயம் இதுங்க நாற்பது தான்.
அது நாற்பது. மூணு கிலோ நூறுரூவா.
மூணு கிலோ நூறுரூபா. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள் எவ்வளோ பெரிய வெங்காயம் வச்சு. இது எவ்வளோண்ணா? கிலோ ஐம்பது. பெரிய பெரிய வெங்காயம் வச்சுருக்காங்க. இந்த பூண்டு எவ்வளோங்கண்ணா? நூற்றம்பது.
கிலோ நூறுரூவா பாரு. கிலோவே நூறு, கிலோ நூறு.
அண்ணா உங்களுக்கு எப்படி கட்டுப்படி ஆகுது? விலை கம்மியாக கொடுக்குறீங்க கத்திரிக்காய்.
விலை எல்லாம் நஷ்டம் தாங்க போடுறோம், வாங்க மாட்டேங்கிறாங்க. ஆ வியாபாரம் இல்லை, ஜனங்க வர மாட்டேங்கிறாங்க.
அப்படியா? நிறைய போட்டீங்க காட்டில், விலை கம்மியாக இருக்குது இல்லையா?
ஆமாம்,
ம் எல்லாமே காய்கறி பூரா விலை கம்மி தான்.
பணம் போட்டு பணம் எடுக்க முடியலப்பா.
இப்போதைக்கு பூண்டு தான் பரவாயில்ல. பூண்டு முருங்கைக்காய் வெங்காயம் தான் ஓரளவுக்கு ஓடுது.
ஆமாம்,
மீதி எல்லாமே விலை கம்மி தான்.
விலை கம்மி தான். ஜனங்க மார்க்கெட் மொத்தத்தில் மார்க்கெட்டுக்கு வர மாட்டேங்கிறாங்க. ஆன்லைனில் வியாபாரம் பண்ணுறாங்க.
ஆன்லைனில் வியாபாரம் பண்ணுறாங்களா?
அதனால் இந்த வியாபாரம் கெட்டு போச்சு.
கெட்டு போகுது.
ஆமாம்,
நீங்கள் எந்த ஊருங்க? சேலத்தில்?
சேலம் சேலம் அன்னதானப்பட்டி.
அதான் தோட்டம் வந்து நாளிக்கல்ல வச்சுருக்காங்க.
ம் ஆ
அன்னதானப்பட்டில் இருக்காங்க. நேரடி கொள்முதல் தான் கொடுக்குறாங்க. ஆனால் ரொம்ப கம்மி விலையில் கொடுத்துட்ருக்காங்க பாருங்கள். யாரும் வாங்க மாட்டேங்கிறாங்களா பாருங்கள்.
எதுவுமே வாங்குறதுக்கு ஆள் இல்லை.
அதிக மக்கள் இல்லை பாருங்கள். ஒருத்தர் ரெண்டு பேர் தான் பேர் வியாபாரிங்க தான் இருக்காங்க பாவம். காய் ரேட்டு ரொம்ப கம்மியாக இருக்குது. இப்போ கத்திரிக்காயெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக கொடுக்குறாங்க.
கிலோவே இருபது ரூபா தான்.
ம் தினைக்கும். ஆமாம், அந்த தம்பி கடை அன்றைக்கி தான் எடுத்தேன்.
அக்கா சின்னங்க நாற்பது ரூபா, பூண்டு நூறுரூவாக்கா.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கம்மி விலையில் கொடுக்குறாங்க. அது பூண்டு ரொம்ப கம்மியாக இருக்குது பாருங்கள். நல்லா பெரிய பெரிய பூண்டாக தான் இருக்குது பாருங்கள். எவ்வளோ பெரிய பூண்டு வச்சுருக்காங்க. கிலோவே நூற்றி இருபது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. ஆனால் காஞ்ச பூண்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள்.
காஞ்சி பூண்டு தான் எல்லாமே.
காஞ்ச பூண்டு தான் பாருங்கள். ஆ பாருங்கள், காட்டுறாங்க பாருங்கள்.
காஞ்சி பூண்டு தான். இது வாங்குறதுக்கே வர மாட்டேங்கிறாங்க.
அண்ணா நீங்கள் எவ்வளோ எடுக்கிறீங்க பூண்டு?
அக்கா அங்கேயே நூற்றி நூற்றி பத்து ரூபா அது.
பத்து ரூபா தான் வச்சுக்கிறீங்களே, அவ்வளோதான்.
அவ்வளோதான். கிலோவே நூற்றி பத்து ரூபா ஹோல்சேலில் கொடுத்து.
நீங்கள் எப்போ இதே வியாபாரம் தானே இங்கே? இதே வியாபாரம் தான்.
ஆமாம்மா, இருபது வருஷமாக இங்கே தான் வியாபாரம்.
இப்போ காட்டில் வந்து கத்திரிக்காய் மட்டும் தான் போட்டிருக்கீங்க.
கத்திரிக்காய் போட்டிருக்கேன், அதை இது பொல்லங்காய் போட்டிருக்கேன், பீங்காய் போட்டிருக்கேன்.
அதெல்லாம் உங்களுக்கு தானா?
ஆமாம்மா.
இது எல்லாமே உங்களுக்கு தானா?
ம் சொரக்காய் நம்மளுக்கு தான் போட்டிருக்கேன்.
ஏங்க வாங்க, போதும் வாங்க, அந்த வாங்க.
இப்போ பாருங்க, எல்லாம் கம்மி விலைக்கு வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆளுங்களே காணாம பாருங்கள். வாங்குறதுக்கு பாருங்கள், யாருமே இல்லை பாருங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், இஞ்சி அறுபது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க, நாட்டு இஞ்சி. பீன்ஸ் எல்லாம் எவ்வளோங்கக்கா?
ஐம்பது ஐம்பது பட்டாணி ஐம்பது.
பட்டாணி ஐம்பது ரூபா தான், பீன்ஸ் ஐம்பது ரூபா தான் பாருங்கள். அக்கா கடை கேரட் வச்சுருக்காங்க. கேரட் எவ்வளோக்கா?
இருபது ரூபா பாஞ்சு ரூபாக்கா.
அவன் இதை இருபதுங்களா? இது இருபது ரூபா, இதை பாஞ்சு ரூபாய்க்கு கொடுக்குறாங்க பாருங்கள். விலை ரொம்ப கம்மியாக இருக்குது, ஆனால் வாங்க மாட்டேங்கிறாங்க. இது உங்களுதுங்களா? கிலோ முப்பது ரூபா தான். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், கிலோ முப்பது ரூபாய்க்கு பீட்ரூட் வாங்க மாட்டாங்க, கொட்டி வச்சுருக்குறாங்க. அங்கே பாருங்கள், யாருமே இல்லை பாருங்கள். பாருங்கள், குமிச்சு வச்சுருக்காங்க பாருங்கள். சீசனாக என்னன்னு தெரியல. கிலோ இருபது முப்பது மேலே இல்லை. முள்ளங்கி கூர்லேயே பத்து ரூபாய்க்கு வச்சுருக்காங்க. ஒரு கிலோ கணக்கில் இருக்கும், பத்து ரூபாய்க்கு வச்சுருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், ஆனந்த இறக்கமா, ஓல்டு பஸ் ஸ்டாண்டு, சேலம். விலை பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் எவ்வளோண்ணா? பெரிய வெங்காயம்?
பெரிய வெங்காயம் நாற்பது ரூபா, சின்ன வெங்காயம் நாற்பது ரூபா.
சின்ன வெங்காயம் நாற்பதுங்களா? இதுண்ணா
அது நாற்பத்தஞ்சு ரூபா.
இஞ்சி எவ்வளோ கொடுக்குறீங்க?
ஐம்பது ரூபா.
பூண்டுண்ணா?
நூறுரூவா.
நூறுரூவா தான். எது அது அந்த பக்கம்?
நூற்றி நூற்றி இருபது.
நூற்றி இருபது. எங்கேருந்துண்ணா பூண்டு வாங்குறீங்க?
சாப்பிட்டா
சேவப்பட்டிங்களாண்ணா? ஆனால் ஊட்டி பூண்டாண்ணா?
இது ஊட்டி பூண்டு இல்லைங்க, இது ரா ராஜஸ்தான்.
ஆ,
ராஜஸ்தானா?
ராஜஸ்தானா?
ஆ சரிம்மா.
இல்லை கொடைக்கானல் பூண்டுனாங்க, அதனால தான் கேட்டேன்.
ஊட்டி பூண்டுலாம் இப்போ வராது.
ராஜஸ்தான் தான். ஆனால் சைனா பூண்டு இல்லை, சைனா பூண்டுலாம் இல்லை.
சைனா பூண்டு.
விலை பரவாயில்லைங்களா இப்போ ஓரளவுக்கு? விலை பரவாயில்லைங்களா?
இருபது பத்து.
இருபது ரூபா பத்து ரூபா. இது எவ்வளோங்க?
என்னால முடியல. பீனிஸ் அறுபது ரூபா கிலோ. பூப்பாரு இருபது ரூபா பத்து ரூபா.
இருபது ரூபாங்க. பெரிய பூவாக தான் இருக்குது.
கிலோ இருபது ரூபா இருபது ரூபா இருபது ரூபா இருபது ரூபா இருபது ரூபா வாங்க. கத்திரிக்காய் இருபது ரூபா. அம்மா பேச மட்டும்
பீன்ஸ் எவ்வளோங்க?
கத்திரிக்காய் இருபது ரூபா.
ஜோடி ஜோடி பதினஞ்சு. பாருங்கள், விலை கம்மியாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், இஞ்சி அறுபது ரூபா. நாட்டு இஞ்சி வச்சுருக்காங்க, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். கிலோ நாற்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. சின்ன வெங்காயம் பாருங்கள், யாருமே இல்லை பாருங்கள். நீங்கள் எப்படி வியாபாரம் பண்ணுவாங்க? மக்களே இல்லை.